மக்கா இங்கே பாருங்களேன், இது வேறு ஒன்றும் இல்லைங்க, டம்பிள்ஸ் தாங்க. இது என்னென்னா இந்த காலேஜ் போகிறவங்க, இந்த ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம் அவங்க ஒர்க் அவுட் பண்ணணும்னு நினைப்பாங்க. பட் அவங்களுக்கு டைம் இருக்காது, வீட்டில் மட்டும் தான் கொஞ்சம் நேரம் இருக்கும். இதுக்கு ஜிம்முக்கு போகிறதுக்குலாம் டைம் இருக்காது. அதனால அவங்க டம்பிள்ஸ் வந்து வெளியே எங்கேயாவது கிடைக்குதா, லோ ப்ரைஸில் கிடைக்குதான்னு செக் பண்ணுவாங்க. அதே இது இரும்பு டம்பிள்ஸு இந்த மாதிரிலாம் ரப்பரில் வாங்குறதுக்கு ரொம்ப காஸ்ட்லி அதிகமாக இருக்கும். அதே இது அமேசானில் ஒரு ஆஃபர் போய்கிட்டு இருக்குங்க. ஒன்றும் இல்லைங்க, இரும்பு டம்பிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எண்பது ரூபா தொண்ணூறுரூவான்னு இருப்பாங்க. அப்போ அஞ்சு கிலோ வாங்கும்போதே உங்களுக்கு எண்பது ரூபான்னா நானூறுரூவா கிட்ட வந்துருங்க. அதே இது அமேசானில் பத்து கிலோவே வெறும் ஐநூற்றம்பது ரூபா தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரப்பர் தாங்க. நான் இதை ஒரு மாதம் மாதமாக யூஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு தாங்க உங்களுக்கு ரிவ்யூவே சொல்கிறேங்க. செம்ம இதுங்க, காஸ்ட் வைஸும் ரொம்ப கம்மி தாங்க. வெயிட்டும் செம்ம ஃபிட்டாக இருக்கும். நம்மளுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கும் நம்ம ஃபிசிக்காக இருக்கிறதுக்கும் செம்ம இதுங்க. ரெண்டுமே பத்து அஞ்சு அஞ்சு கிலோங்க. நம்ம ஒரு ஹேண்டில் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னொரு ஹேண்டுக்கு வேணும்னு சில பேர்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ரெண்டு ஹேண்டில் பண்ணால் தான் நம்மளுக்கு கையில் வச்சு பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா இருக்குங்க. அதனால் ஒன்று மாற்றி ஒன்று டம்பிள்ஸ் பண்ணும்போது இதில் அஞ்சு வகையான எக்ஸசைஸ் இல்லை பத்து வகையான, எனக்கு தெரியாதுங்க, எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க. மீதி நிறையா எக்ஸசைஸ் பண்ணுறவங்க இந்த டம்பிள்ஸ் வச்சு பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதே இது ரெண்டு கிலோ மூணு கிலோ நாலு கிலோ ஆறு கிலோ வரைக்கும் இதிலே டம்பிள்ஸ் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் ஆறு கிலோ வரைக்கும் இருக்குதா இது. அதுவும் இல்லாமல் இது ப்ராடக்ட்டும் செம்ம ஒரு இது ரிவ்யூவும் செக் பண்ணி பார்த்தேங்க. செம்ம இதாக இருக்குங்க, கம்ஃபர்ட்டாகவும் இருக்குது. உங்களுக்கு ஹேண்டில் கிரிப் அந்த பிடிக்கிறதுக்கு சில பேர்த்துக்குலாம் அந்த காப்பு காய்ச்சிருங்க, கொஞ்ச நாள்லேயே காப்பு காய்ச்சிரும். அதுக்கு காப்பு காய்க்காமல் இருக்கிறதுக்கு அந்த ரப்பர் வந்து செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குது. நம்ம யூஸ் பண்ணி பிடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. நம்ம கிரிப்பாக இருக்குது, எதுவும் வழுகாமல் இருக்கிறதுக்கு. சில இதெல்லாம் வந்து வேர்வைப்பட்டுச்சுன்னா வழுக்கும் இல்லைங்க, இதெல்லாம் வழுக்கலைங்க. இதை யூஸ் பண்ணுறதுக்கும் செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அது இல்லாமல் உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக நிற்குங்க, எங்கிட்ட உருண்டு ஓடுற மாதிரி ரவுண்ட் ஷேப்லலாம் இல்லைங்க. அது இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் இது ரப்பர் தாங்க, மணல்லாம் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணவே வைக்கலைங்க. நீங்களே வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஃபீட்பேக் இது நல்லா இருக்குங்க. இதை வாங்குறது சில பேர் இந்த காலேஜ் பசங்கள்லாம் வாங்கி இதை அவங்களோட பாடியை ஃபிட்டாக வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க. ஆர்ம்ஸ்லாம் ரெடி பண்ணி செம சில பேர்லாம் யூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது லிங்க் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்கை ஷேர் பண்ணுறேங்க.